Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன், மீன் வறுவல் செய்கிறேன் அப்படிங்கிறதாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குவான்டிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். நிறைய பேர் வரும்போது இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி வந்து 3 கிலோ கெண்டை மீன் எடுத்திருக்கேங்க. ஃப்ரை மீனுக்கு வந்து நிறைய எடுத்து வச்சுருக்கேன். தலை வால் பீஸ் மட்டும் குழம்புக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாம். அதுக்கு வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ அளவுக்கு வருங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதையுமே வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு கம்மியாக போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தான். லெமன் வீட்டில் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுட்டு அந்த புளி கரைசலை கூட சேர்த்துக்கலாம் புளிப்பு தன்மைக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம மசாலாவை பரட்டிடலாங்க. இந்த மசாலாவே போதும் எல்லா மீனுக்கும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற ஈரப்பதமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து எடுத்துகிட்டு எல்லா மீன்லேயும் நம்ம அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா வந்து ரெடி பண்ணாதாங்க மீனில் வந்து நல்லா ஒட்டி வரும். இல்லைன்னா மசாலா தனியாக எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போ எல்லா மீனையும் அப்ளை பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மீனுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மசாலா கரெக்டாக இருந்தது, அப்ளை பண்ணியாச்சுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாங்க. நான் இன்றைக்கி வந்து 250 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு 7 காஞ்ச மிளகாய், இது எல்லாமே சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இதில் பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது நல்லா சுருளை வதங்கி வரணுங்க. பார்த்திங்க அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு, இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட் வரும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தாங்க. நான் இந்த சாம்பார் தூள் வச்சு தாங்க மட்டன், சிக்கன் குழம்பு எல்லாமே, மீன் குழம்பு இதை எல்லாமே செய்வேன். இந்த சாம்பார் தூள் வந்து நான் வந்து வீடியோ வந்து லிங்க்கில் கொடுக்குறேங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்கள் மஞ்சத்தூள் சாம்பார் தூள் சேர்த்தும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தேங்காய் துருவல் தூவிட்டு இறக்கி விட்டுடலாங்க. இது ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்சது வந்து நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த ஒரு மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைக்கும் போது தான் அதோட டேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே இறங்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ அது கூடயே வந்து கடுகு, ஒரு 10 வெந்தயம், ரொம்ப சேர்த்தக்கூடாதுங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வதக்கிறனால வதக்கிக்கலாம். நான் வந்து சரி தக்காளி அரைச்சி சேர்த்துலாமேன்னு சொல்லிட்டு இந்த வெங்காயத்தை கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திட்டேங்க. இந்த வெங்காயம் வதக்கும் போதே தக்காளி வதக்கிறனால வதக்கிக்கோங்க. நான் தக்காளி வந்து மிக்சி ஜாரில் நல்லா அடித்து சேர்த்துக்கிட்டேங்க. 5 தக்காளி எடுத்திருந்தேங்க. புளி கரைசலும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையுமே கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீனுமே நல்லா வந்து ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து அது ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபிஷ்ஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீனெல்லாம் உதிராமல் நல்லா ஒட்டி பிடிச்சி வந்திருக்குங்க. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் கடையில எல்லாம் மசாலா வாங்க வேண்டியது இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, எல்லா ஃபிஷ்ஷையும் வறுத்து எடுத்துக்கலாம். மீனுக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் வந்து லிட்டு போட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா சுட சுட ரைஸோடு அந்த மீன் குழம்பு மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சுருந்தேங்க. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் திக்காக கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு நம்ம தாராளமாக வச்சு சாப்பிடலாம். கெஸ்ட் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.